Hi friends, good morning. இன்றைக்கி மார்கழி 8. இன்னைக்கான டே பிளாக் பார்க்கலாம் வாங்க. காலையிலே பிரம்ம முகூர்த்த பூஜை முடிச்சாச்சு நம்ம வீட்டில். அதுக்கப்புறம் வாசலில் வந்து அழகாக கோலம் போட்டு கலர் அடித்தாச்சு. அதுக்கப்புறம் இன்றைக்கி வாசப்படி ஃபுல்லாகவுமே கோலம் போட்டு வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை ஹோரை டைமில் வெத்தலை தீபமும் போட்டாச்சு. ஏன்னா மதியம் ஹோரை டைமில் தான் போடுவேன் எப்பயுமே, அப்போ போட முடியாது என்னால் இன்றைக்கி. அதனால் காலையிலேயே பிரம்ம முகூர்த்தத்திலே போட்டாச்சு. ஏன்னா இன்றைக்கி பாப்பா ஐயப்பன் கோயிலுக்கு முடி கட்டுறாங்க, அதனால் நான் போட்டுட்டேன். பாருங்கள், ஃபஸ்ட்டு அக்கா பையனுக்கு தான் முடி கட்டினாங்க. அக்கா பையன் வந்து ஓட்டியில் இருக்காங்க. அக்கா அங்கேருந்து அப்பா தான் அக்கா பையனை போய் அக்கா பையனை பாப்பா அதுக்கப்புறம் அப்பா கூட இன்னொரு அண்ணன் போய் அழைச்சிட்டு வந்தாங்க. அந்த வீடியோ எடுக்க முடியல. அதேமாரி நம்ம வீட்டில் வந்து அப்பாவும் பாப்பாவுமே யாரும் அழைச்சிட்டு வரல. அதனால் அப்பாவே பாப்பா விட்டுட்டு கோயிலுக்கு வந்துட்டாங்க. யாரும் அப்போ இல்லை, அதனால் அந்த கிளிப்லாம் எடுக்கல. அதுக்கப்புறம் அக்கா பையனுக்கு முடித்தோடனே அப்புறம் பாப்பாவுக்கு தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. பாப்பாவுக்கு இது மூணாவது தடவை. மூணாவது தடவைனா ஒரு வருஷத்தில் 2 தடவை போயிட்டு வந்துட்டா, அது கணக்கு கிடையாதுன்ட்டாங்க. இல்லைன்னா இந்த வருஷம் பாப்பாவுக்கு மணி கட்டி விட்ருப்போம். 3 தடவையுமே பாப்பாவுக்கு இந்த மாதிரி அரிசி போட பார்த்து கொஞ்சம் பையில் வைக்க பார்த்தெல்லாம் கொஞ்சம் என்னை தான் பிடிச்சி வைக்க சொன்னாங்க. பாப்பா சரணம் சொல்கிறத நிறுத்தவே மாட்டாங்க. எல்லாருமே அவள் சரணம் சொல்கிறத எல்லாருமே ஆச்சரியமாக பார்ப்பாங்க. நல்லாவே 2 தடவை போய் அவளுக்கு வந்து சரணம்லாம் நல்லாவே தெரிஞ்சிருச்சு. பாப்பாவை பிடிச்சிட்ருக்கிறது தான் என்னுடைய அப்பா. அவங்க கூட தான் இப்போ பாப்பா யாத்திரைக்கு கிளம்பிட்டாங்க. பாப்பா அவங்க தம்பியும். பாப்பா இதோட 2 தடவை அப்பா கூட போயிட்டு வந்துட்டாங்க. இதோட 3வது தடவை போகிறாங்க. தம்பி இதுதான் ஃபஸ்ட்டு வருஷம் அப்பா கூட போகிறான். எத்தனை பேர் வீட்டில் 3 பொம்பளை பசங்க சொல்லுங்கள். அக்கா தங்கச்சி 3 பொம்பளை பசங்கன்னு இந்த வீடியோவில் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் நாங்கள் 3 பேர் இருக்கோம் அக்கா தங்கச்சி. ரொம்பவே ஸ்பெஷல் தான். ஏன்னா அண்ணன் தம்பியோட அக்கா தங்கச்சி ரொம்பவே பாண்டிங் வந்து சின்ன பிள்ளையில அடிச்சுப்போம். நம்ம கல்யாணம்லாம் ஆயிடுச்சுன்னா செம்மையாக இருக்கும் அந்த லைஃபு. அக்கா தங்கச்சி கூட ரொம்ப நேரம் இருக்கணும்னு தோணும் நம்மளுக்கு. எனக்கெலாம் ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்காங்க, ஆனால் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டலாம் நான் பேச மாட்டேன். அக்கா கிட்ட டெய்லியுமே 2 அக்காட்டையும் ஃபோனை போட்டு பேசினா தான் அன்றைக்கி வந்து நம்மளுக்கு பொழுதே போகும். அதே மாதிரி எங்கள் அப்பா அம்மா ரொம்பவே கடவுள் கொடுத்த கிஃப்ட்டு.
அது நிறைய பேருக்கு இருக்காங்க, எங்களுக்கு ரொம்பவே. ஏன்னா அப்பா அம்மா இருக்கிறதுக்கு வீடு கூட இல்லாமல் எல்லாத்தையும் விற்று எங்களை கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. அதெல்லாம் யாருக்கு நடக்கும் சொல்லுங்கள்? எங்கள் வீட்டில் தான். நாங்கள் வந்து அந்த அளவுக்கு பணக்காரங்களாம் கிடையாது. எப்பயுமே அழகாக இன்றைக்கி வேலைக்கு போனால் அன்றாடம் கூலி அன்றாடம் சாப்பாடு தான். அப்படி இருந்து ஒரு லைஃப்பை வாழ்ந்து அப்பா அழகாக வீடெல்லாம் கட்டி நாங்கள் 2 பேருக்கு வாடகை விட்டு இருந்த நிலமையெல்லாம் இருந்து நாங்கள் போய் ஒரு வீட்டில் வாடகைக்கெலாம் இருந்த 2 அக்காவும் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் இருந்தேன் கையில். என்னை வச்சுக்கிட்டு தனியாக ஒரு வீட்டுக்கு வாடகைக்கு போனதெல்லாம் உண்டு. அதான் நம்ம வாடகை விட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒரு வாடகைக்கு வீடுக்கு போக பார்த்து தான் அதோடைய கஷ்டம் நம்மளுக்கு நிறையாவே தெரியும். இப்போ கடவுள் புண்ணியத்தில் எங்களுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு சொந்த வீடு வாங்கியிருக்கோம். கொஞ்சம் நெஞ்ச கஷ்டம் இல்லை, எல்லாமே கடன் தான். கடன்னா லோன் போட்டு தான் வாங்கியிருக்கோம். இருந்தாலும் நம்மளுக்குன்னு ஒரு சொந்த வீடுன்னு இருக்க பார்த்து தான் ஒரு மன நிம்மதி இருக்குது. ஏன்னா நிறைய கஷ்டப்பட்டிருக்கோம்ல நம்ம. எல்லாருக்குமே அந்த சொந்த வீடுன்னு ஒன்று கூரை வீடாச்சும் இருக்கணும்னு நான் எல்லாருக்காகவுமே கடவுளை வேண்டிக்கிறேன். ஏன்னா அதோடைய கஷ்டம் அதிகம். இந்த வாட்டி தம்பி போகிறதுனால பாப்பாவுக்கு செம ஜாலியாக இருக்குது, அண்ணன் வரானேன்னு சொல்லிட்டு. நான் இந்த வீடியோ வாய்ஸ் கொடுக்க பார்த்து நம்ம ஐயப்பருக்கு விரதம் இருந்து இன்றைக்கி வந்து 41 நாள் ஆகுது. இது நான் செவ்வாய்க்கிழமை விரதம் 41 நாள் இன்னையோட கணக்காகுது. பாருங்கள், பாப்பா சொல்கிறத எல்லாமே செய்வா. பாருங்கள், அழகாக தொட்டு கும்பிட்டு எந்திரிப்பா. பாப்பா போகிறது வந்து 60 பேர் பஸ்ஸில் போகிறாங்க. எல்லாமே எங்கள் ஊருக்காரங்க தான். அதனால் கொஞ்சம் பயம் இல்லாமல் தான் நாங்கள் எப்பயுமே இதோ தம்பி பாப்பாவை பிடிச்சிட்டு வர தம்பிலாம் நம்ம சொந்தக்கார தம்பி தான். அதனால் பயம் இல்லாமல் பார்த்துப்பாங்க, எல்லாருமே பார்த்துப்பாங்க. எல்லாருமே வந்து கொஞ்ச நேரம் நான் தூக்கிக்கிறேன், கொஞ்ச நேரம் நான் தூக்கிக்கிறேன்னு சொல்லிட்டு தான் சொல்லுவாங்க. ஆனால் பாப்பா யாருக்கிட்டையுமே போக மாட்டா அப்பாவை தவிர.
அழகாக சுற்றி வந்துட்டாங்க. சுற்றி வந்து அதுக்கப்புறம் ஆசீர்வாதம் வாங்குவாங்க. அப்போ வந்து எல்லா ஆசீர்வாதம் வாங்க பார்த்து அழகாக எல்லாருக்கும் பொட்டுலாம் வச்சு விடுவாங்க அவங்க. இந்த தருணத்தில் நாங்கள் ரொம்ப மிஸ் பண்ணுறது அவங்க அப்பாவை தான். ஏன்னா இதெல்லாம் வந்து அவங்களால பார்க்க முடியல. அவங்க சுச்சுவேஷன் வேலை சம்மந்தமாக துபாயில் இருக்கிறதுனால அவரால் இதெல்லாம் பார்க்க முடியல. அதனால் வீடியோ எடுத்து அமுச்சு விடுவேன். கடவுள் புண்ணியத்தில் 3வது வருஷம் பாப்பா மணி கட்டி அனுப்ப பார்த்தாச்சும் அவங்க அப்பாவை இந்த மாதிரி அவளுக்கு நம்ம கோயிலுக்கு அனுப்ப பார்த்து அவங்க அப்பா கூட இருந்து அனுப்பணும்னு சொல்லிட்டு ஒரு ஆசை. அது நடக்குமா நான் நம்ம கன்ஃபார்ம்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க சுச்சுவேஷன் அப்படியே அங்கே வேலை நம்மளுக்கு கமிட்மெண்ட் நிறையா இருக்குது. இப்போ ப்ராசஸ் வீட்டு லோன் ப்ராசஸ்லாம் போயிட்டுருக்கா. அதனால் இங்கே இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் சாத்தியமே இல்லாத விஷயந்தான். நம்மளுக்கு ஒரு ஆசை இருக்கும்ல, நம்மளுடைய ஆசை அது. அதுக்கப்புறம் வீட்டில் இலை போட்டு படைச்சாச்சு. நான் உழுந்து ஆசீர்வாதம் வாங்கினோடனே அதுக்கப்புறம் எல்லோரும் வந்து ஆசீர்வாதம் வாங்கினாங்க. எல்லாருக்கும் மேடம் பொட்டு வச்சு அழகாக பொட்டு வச்சு விடுவாங்க எல்லாருக்கும். அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு கட்டி முடித்தோடனே கொஞ்சம் நேரம் கழித்து அப்பாவுக்கு முடி கட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அப்பாவுக்கு முடி கட்ட பார்த்து கொஞ்சம் வீடு வரைக்கும் சின்ன பாப்பா அழுதுகிட்டே இருந்தாங்க. வீடு வரைக்கும் போயிட்டு வந்தேன். அப்பாவுக்கு நெய் தான் ஊற்ற முடியல. நானும் பெரிய அக்காவும் வீட்டில் இருந்தோம். நெய் ஊற்ற முடியல. அரிசி போடுறங்காட்டி வந்து அதுக்கப்புறம் காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள். யார் யார் 3 பேர் இருக்கீங்க?